கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 65வது அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஒரு திராட்சை குலையில் ரசம் காணப்படும் போது அதை அழிக்காதே, அதிலே ஆசீர்வாதம் உண்டென்று சொல்லுகிறபடி நான் என் ஊழியக்காரன் நிமித்தம் அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன். என கண்பானவர்களே, வசனம் சொல்லுகிற வார்த்தைகளை பாருங்கள். ஒரு திராட்சை குலையில் ரசம் காணப்படும் பொழுது அதை அழிக்காது. திராட்சை தோட்டங்களை வைத்திருக்கிற மக்கள் உண்டு, பழ வர்க்கங்களை பயிரிடக்கூடிய மரங்களை வைத்திருக்கிற மக்களும் உண்டு. இப்போ நமக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக இருந்தால் அதை அழிப்பதற்கு இடம் கொடுக்காதே, அதை அழிக்காதே. அதில் நமக்கு ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அதன் மூலமாய் வரக்கூடிய வருமானங்கள் நம்முடைய குடும்பத்திற்கு தேவையானவற்றை கொடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. சில நேரங்களிலே சில மரங்கள் வெட்டுவார்கள். அந்த மரங்களிலே சில பறவைகள் கூடு வைத்திருக்கும். அப்போ அன்னைக்கு ஒருத்தர் மரம் வெட்டும்போது சொன்னார், சார், இதில் உள்ள கூட்டில் இந்த பறவையெல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பொரித்து இருக்கிறது. இப்போ நம்ம வெட்டினோம்னா குஞ்செல்லாம் செத்து போகும். ஒரு வாரம் கழித்து வெட்டுவோம், அதுக்குள்ளே அது பறக்காட்டிட்டு போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல கேட்டிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, அழிக்க வேண்டியவற்றை அழியாதபடி பாதுகாக்க செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்றார் பாருங்க, அதிலே ஆசீர்வாதம் உண்டென்று சொல்லுகிறபடி. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி ஆசீர்வாதத்திற்குரிய காரியங்களை உதாசீனப்படுத்தாதபடி அதை பாதுகாப்பு கொள்வதற்கு தேவையான கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பலன் தருகின்றவற்றை அழியாதபடி காத்துக்கொள்ள விசேஷித்த ஞானம் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.